Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சினிமா ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
mysskin அவர்கள் சினிமா மேடைகளில், பொது மேடைகளில் எப்போ பேசினாலுமே ஒரு மாதிரி ஒருத்தரை புகழ்வதற்காக பேசுவதாக இருந்தாலுமே ரொம்ப பேசுவதற்கே கூசக்கூடிய சில வார்த்தைகளை ரொம்ப அசால்ட்டாக பயன்படுத்தார். டேய் அவனே இவன் இருக்கானே அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாரும் பேசுகிற அந்த கெட்ட வார்த்தை அது ரொம்ப சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறார். அதாவது அவை நாகரிகம், சபை நாகரிகம், இந்த மாதிரிலாம் ஒன்று அன்பார்லிமெண்ட் வேர்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஒரு பொது வெளியில் அதை பேசக்கூடாதுங்க அப்படின்னு. ஆனால் ஒரு இயக்குனர் ஒரு சமூகத்தில் ஒரு படைப்பாளியாக இருக்கிறாரு, கெட்ட வார்த்தை பேசுறது, குடிக்கிறது எல்லாத்தையும் நியாயப்படுத்தி நார்மலைஸ் பண்ணுறது, நியாயப்படுத்திங்கிற வார்த்தையை விட இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறது, இதெல்லாம் அசிங்கம் கிடையாது, ஆபாசம் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை ஏற்படுத்தும் வண்ணம் இயக்குனர் mysskin தொடர்ச்சியாக கெட்ட வார்த்தை பேசுறது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம சாரு நிவேதிதா இருக்கார் இல்லையா, அவர் ஆரம்ப காலங்களில் நான் இன்று 2 பெக்கடித்தேன், மயங்கி விழுந்தேன் அப்படின்லாம் எழுதிட்டு இருப்பார். அது வந்து எப்படின்னா, ஜெயகாந்தன் வந்து எல்லா ஜெயகாந்தன், கண்ணதாசன் அவங்கெல்லாம் வந்து தான் எல்லாத்தையும் மறைக்கக்கூடாது, அவர் ஓப்பனாக இருப்போன்ற மாதிரியான சில விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்குவாங்க. பட் அது அதே மாதிரி நம்மளையும் புது இடங்களில் காமிச்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த mysskin பண்ணுறாரு. அதுக்கு ஒரு எல்லை இருக்குது. ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடக்குது, அதில் இவர் பேச அழைக்கிறாங்க. அதில் அந்த வார்த்தையா அம்மா அப்பா அத்தா எல்லாரையும் இழுக்கிறாப்புல, எல்லாத்தையும் இழுத்து அந்த வார்த்தையை நம்மளே பயன்படுத்த வேணாம்னு தான் சொல்கிறேன். அப்போ ஒரு அந்த அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு பெண்ணே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதை பின்னாடி பேசிட்டு இருக்கப்ப காதை பொத்திக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. ஒரு தர்ம சங்கடம். அன்னைக்கு ஒரு அதை பத்திரிகையாளர் சந்திப்பாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிறைய பெண் பத்திரிகையாளர்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அந்த வார்த்தைகளை வந்து பொது இடங்கள்ல சர்வசாதாரணமாக அந்த கலையரசன், அந்த ராஸ்கல் கலையரசன் இருக்கான் பாருங்க, என்கிட்ட தான் முதல்ல வாய்ப்பு கேட்டு வந்தான், விஜய் சேதுபதி இருக்கான்ல அப்படின்னு எல்லாரையுமே ஒருமையில் பேசுறது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நண்பர்களாக இருந்தாலும் கூட இப்போ சில கட்சிகள் இருக்கும். கலைஞர் வந்து என்ன பண்ணுவார்னா, தான் பையன்தான் கட்சியினுடைய தம்பின்னு தான் சொல்லுவார், தம்பி ஸ்டாலின் அவர்கள். அது ஒரு நாகரிகம், அது ஒரு மேடையில் நம்ம பேசக்கூடிய ஒரு நாகரிகம் இருக்குது. இது பொது மேடையில் சமீப காலமாக வந்து தொடர்ச்சியாக பண்ணுறாப்புல, தொடர்ச்சி. அதாவது சமீபத்தில் காதலிக்க நேரமில்லை படத்தினுடைய ப்ரிவியூன்னு நினைக்கிறேன், நித்யா மேனன்ட்ட வந்து முத்தம் கொடுன்னு சொல்லி கேட்டது, இவர் திருப்பி முத்தம் கொடுக்க கேட்குறாரு, கையை காட்டுறாரு.
முத்தம் கூட இவர் தான் கேட்டாரா?
உடனே அது வந்து முத்தம் கொடுத்துச்சு, உடனே வந்து இது பண்ணுறாங்க, நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்றா, கை காட்டுறாரு. அதாவது தொடர்ந்து இந்த மாதிரியான வேலைகளை இந்த கூல் சுரேஷ் பண்ணிட்டு இருந்த வேலையை இப்போ இவர் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். கூல் சுரேஷ் வந்து பண்ற வேலையை இது அதையும் சொல்றாப்புல, நான் இதெல்லாம் பேசுனா எழுதுங்கடா எழுதுங்கடா, எழுதா பரவாயில்லடா, எழுதுத்தானே செய்வீங்க. அப்போ அதாவது இப்போ என்ன நடந்து போச்சுன்னா, இந்த ஆடியோ லான்ச்சுக்காகவே சில கண்டென்ட் வேணுங்கிறதுக்காக சிலரை வச்சு கண்டென்ட் கொடுக்க வைக்கிறாங்க சில சின்ன சின்ன நிறுவனங்கள். அப்ப இவர் வாண்டடாவே கண்டென்ட் கொடுக்குறாரு போல mysskin. அப்படித்தான் பாக்குறேன். இது வந்து ஒரு ஒரு படைப்பாளிக்கு, நீங்க சொன்ன மாதிரி ஒரு படைப்பாளிக்கு இது வந்து அழகு கிடையாது. சபை நாகரிகம் இருக்கு, கண்ணியம் இருக்கு, அங்க ஆண் இருக்காங்க, பெண் இருக்காங்க, யாரா இருந்தாலுமே அங்க பேசக்கூடிய வார்த்தைகள் கவனம் தேவை. தொடர்ந்து இந்த வேலையை mysskin செஞ்சுட்டு இருக்காரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு கடுமையா பலரும் இதை எதிர்த்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய விஷயங்கள் அந்த விஷயங்களை பேசுறாரு. இன்ஸ்டாவை திறந்தாலே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் உதட்டை குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. அவருடைய பாடி லாங்குவேஜ் ராஸ்கல் எல்லாருமே டான்ஸ் ஆடுறான் அப்படின்றாப்ல. இன்ஸ்டாவில் ஆட தெரிஞ்சு ஆடிட்டு போறான். ஒரு காலத்துல சினிமாவை ஒரு மிகப்பெரிய ஒரு இரும்பு கேட்டை போட்டு மூடி வச்சிருந்தாங்க சினிமாவை. ஒரு சினிமாவில் ஒருத்தர் வந்து டைரக்டர் ஆகணும் அப்படின்னா ஒருத்தர் உதவி இயக்குநராக சேரணும். அது குருகுலம் மாதிரி. அவன் டிஎஃப்டி படிச்சிருந்தாலும் சரி, நீ வந்து டிஎஃப்டி படிச்சிருக்கியா, விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கியா, விஷுவல் கம்யூனிகேஷன் பிறகு டிஎஃப்டி படிச்சிருக்கியா, ஒரு டேரக்டர் பேசினாரு. அந்த டேரக்டர் காய் வாங்கி கொடுத்து, பால் வாங்கி கொடுத்து, கால் அமுக்கி கையை அமுக்கி அவங்கள்ட்ட அந்த ஆள்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை பார்த்து முதல் படத்தை சேர்த்துக்குவார். ரெண்டாவது படத்தில் தான் அவங்கள வந்து அந்த ரூமுக்குள்ளே விடுவானுங்க. நாலாவது படத்துக்கு தான் எடிட்டிங் ரூமுக்குள்ளே போக முடியும். அன்னைக்கு அப்படி ஒரு குருகுலம் மாதிரி சினிமாவை ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தாங்க. அன்னைக்கு வேற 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 பிளாட்ஃபார்ம் கிடையாது, தேட்டரில் தான் படம் பார்க்கணும். இன்னைக்கு வேற வேற புது புது தளங்கள் வந்துச்சு. உங்க திறமை இருக்கா? நீ தமிழ்நாட்டில் எந்த கடைக்கோடி கிராமத்துல இருந்தாலும் சரி, உனக்கு திறமை இருக்கா, கையில் கேமரா இருக்கா, எடுத்து போடு. அன்னைக்கு அப்படி வந்த டேரக்டர் தான் நீங்கள் ஏகப்பட்ட டேரக்டர் டாப் 10 இருக்கக்கூடிய. அப்போ நீங்கள் அதவே வந்து டிக்டாக்ல எல்லாரும் ஆடுறாங்க, டிக்டாக்ல எல்லாரும் வந்து பேசுறாங்க அப்படிங்கிறது அவன் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு இன்னைக்கு ஒரு தளம் இருக்கு. இப்போ நீங்கள் அது சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப ஆபாசமாக ஆடுதுங்க, இதாக இருக்குது அப்படின்னா அது ஒரு ரைட், அது ஒரு லிமிட் இருக்கு, அது.
அது ஒரு சமூக அக்கறையோட சொல்லலாம்.
ஆனா நீங்க சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு தகுதி இருக்குன்றேன். கத்தால கண்ணால குத்தாத என்னன்னு பாட்டு ஒவ்வொரு படத்துலயும் ஒரு குத்துப்பாட்டை வச்சுட்டு ஒரு சமூக அக்கறை உள்ள டேரக்டர் அவரு, பக்காவான ஒரு கமர்ஷியல் டேரக்டர். வெற்றிமாறன் அந்த வார்த்தையை பயன்படுத்தி தரனா அதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படம் பண்றாரு, ஒரு சமூக அக்கறை உள்ள வசனத்தை படத்துல வைக்கிறாரு, ஒரு கருத்து சொல்றாருன்னு பரவாயில்ல. நீங்க உங்களுடைய எடுத்த படத்தை ஒரு 5, 6, 7, 8 படம் எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா படத்துலையுமே கண்டிப்பாக ஒரு மஞ்சள் கலர் சேரியோட ஒரு குத்துப்பாட்டு பார்ல இருக்கா இல்லையா? உங்களுக்கு சமூக அக்கறை இருக்கா இல்லையா? நீங்க உங்க படத்துலயும் அந்த வேலையை தான் செய்றீங்க. வந்துட்டு நீ அடுத்தவனை போய் குறை சொல்ற, இன்ஸ்டாவில் வந்து ஆடுறானுங்க, கதை உதட்டை கடிச்சு கடிச்சு ஆடுறானுங்க, குத்தாட்டம் போடுறாங்க. தமிழ்நாட்டில் எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. என்ன பண்றாங்கன்னே தெரியல. திறமை இருக்கு, ஆடுறான், நீயும் கூட ஆடு. அதாவது இது இது வந்து ஒரு டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியான வேலை. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் நிறையா இருக்கு, இன்ஃப்ளூயன்சர்ஸ் உருவாயிட்டாங்க, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் உருவாயிட்டாங்க, யூடியூபர்ஸ் உருவாயிட்டாங்க. அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து ஒரு மைல் பேசுறது. சினிமா என்ன வானத்துல இருந்தா வந்துச்சு?
ஊமை படமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு கருப்பு வெள்ளை படமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு கலர் படமாக இருக்கட்டும், அப்புறம் ஈஸ்ட்மன் கலர் படமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு டிஜிட்டல், இப்போ வரைக்கும் டிஜிட்டல் வரைக்கும் என்ன மாறி இருக்கு? டெக்னாலஜி தான் மாறி இருக்கு. அதே 4 பாட்டு, 2 ஃபைட்டு, ஒரு காதல், கதாநாயகன், கதாநாயகி, வில்லன், இந்த கிராஃப்ட் தானே இருக்கு சினிமாவில். சினிமாவை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டியா? நீங்க பேசுகிற பேச்சு சினிமாவை நான் தான் கண்டுபிடிச்ச மாதிரியே பேசணும். சினிமாவில் யாரும் கண்டுபிடிக்கல. நீ என்ன அரிச இது கிரகம்பல்லா, இல்லை ஏதாவது புது புது கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறியா? டெலிஃபோனை கண்டுபிடிச்சிருக்கியா? இல்லை ஒரு பல்பை கண்டுபிடிச்சிருக்கிறியா? சினிமாங்கிற ஒரு தொழிலில் கிட்டத்தட்ட உனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு 100 வருஷமா ஒரு கிராஃப்டை போட்டு வச்சிருக்காங்க. இந்தியன் சினிமானா இப்படி தான், 4 பாட்டு இருக்கும், 2 ஃபைட் இருக்கும், கதாநாயகன் இருப்பான், கதாநாயகன் இருக்கும், ஒரு வில்லன் இருப்பாரு, கடைசியில் ஹீரோ ஜெயிப்பாருங்கிற ஒரு ஃபார்மட் இருக்கு. இதுல முன்ன பின்ன மாத்தி போட்டு நீங்க பண்றாங்க. இதுதானே சினிமா. இந்த mysskin மாதிரி ஆட்கள் சினிமாவை தான் தான் கண்டுபிடிச்ச மாதிரி படிங்கடா. அவன் இஷ்டத்துக்கு படிப்பான், சிலர் படிப்பான், சில பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவான், சில பேர் அனுபவமா இருக்கும். காமராஜர் படிக்காதவர் தான், அவருடைய ஆட்சி இன்னைக்கு வரைக்கும் இல்லைன்னு தானே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ படிக்காதவர்கள் படிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு அனுபவம் சார்ந்த ஒரு விஷயங்கள்.
இல்லை, இவர் ஒரு நல்ல வாசிப்பாளர், நல்ல புத்தகம் இவரை பண்படுத்தி இருந்தா இவ்வளவு மேடையில கெட்ட வார்த்தை பேச மாட்டார்ல.
ஏன் பேசியிருக்கீங்க நீங்க?
அடுத்தவங்களை படிங்கன்னு சொல்றது ரொம்ப நல்ல விஷயம். இந்த புக்கு படிச்சிருக்கேன் அவர். அப்ப அது அவர் ஒரு பேட்டி நான் பார்த்தேன், விகடன் பேட்டி ஏதோ பேட்டில் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வர்றாங்க, எப்படியா நினைச்சு ஏதாவது பண்ணுவானுங்க போல, ஒன்றும் படிக்க மாட்டேங்கிறாங்க. விகடன் அவர் கொடுத்த பேட்டி எதுவுமே படிக்க மாட்டேங்கிறானுங்க. என்னடா ஏதாவது படம் பார்ப்பேன், நடிகை பற்றி ஏதாவது நினைச்சு செய்வேன் அதானே, இந்த புக் படிச்சு டால்ஸ்டாய் தெரியுமாடா, தஸ்தோவ்ஸ்கி படிச்சிருக்கியா, தெரியாது, அப்புறம் கிளிக்க வரியா அப்படின்னு அப்படியே போயிட்டு ஆமா
கிறிஸ்டோபர் நோலன் தெரியுமாடா உனக்கு? கிறிஸ்டோபர் நோலன் தெரியுமா? எதுக்குடா உயிர் வாழ்ற நீ?
அப்படிங்கிறது அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இவரே கொடுத்த வாக்குமூலம், நான் இப்படிலாம் கேட்பேங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாரு.
அதாவது சினிமாவில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஒருத்தனை பிடிச்சிருவாங்க. அகிலா தெரியுமா, சே தெரியுமா, இப்படின்னு ஒரு கும்பல் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அகிலா குரோஷா படம் பார்க்காம நீங்களாம் என்ன அசினேட்டர் அப்படின்னு அந்த அவங்கள வந்து அவங்க டிஸ்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. சே படம்லாம் பார்த்துருக்கியா நீ? சே படம் பார்க்காம நீ என்ன டைரக்ட் பண்ண போற? இதுக்கு இவங்க சொல்ற இந்த கும்பலுக்கு எல்லாத்துக்கும் உதாரண புருஷன் ஒருத்தர் இருக்காரு, பாலு மகேந்திரா. பாலு மகேந்திரா மாதிரியான ஒரு வாசிப்பாளரை நீங்க பார்க்கவே முடியாது. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு புத்தகமாவது படிக்கக்கூடிய ஒரு நபர்.
பெரிய விஷயங்க. ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் படிக்கிறது இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது
அவர் அசிஸ்டன்டருக்கு என்ன வேலை தெரியுமா உங்களுக்கு? அவர்கிட்ட அவர் அசிஸ்டன்டர் எல்லாம் அவர் வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு உட்காந்து தான் படம் எடுப்பார். மீதி நேரங்கள்ல அசிஸ்டன்டர் காலைல ஆஃபீஸ்க்கு வந்தோடனே ஒரு பெரிய லைப்ரரி இருக்கும். ஆளுக்கு ஒரு புத்தகம் எடுத்துங்கப்பா, உட்காந்து படிங்கப்பான்னு படிக்க விட்டுருவார். படிப்பாங்க. மத்தியானம் லஞ்ச் வரும், சாப்பிடுவாங்க. சாயங்காலம் அந்த பஜ்ஜி வடையெல்லாம் வாங்கிட்டு வந்து உட்கார வச்சுட்டு எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு டீ காஃபி சாப்பிட்டு என்ன புத்தகம் படிச்சில, அந்த புத்தகத்தை பற்றி சொல்லு.
ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி நடத்தினார் அசிஸ்டன்ட். இன்னைக்கு பாலுமகேந்திராவுடைய அசிஸ்டன்ட் அத்தனை பேரும் இன்னைக்கு உச்சத்துல இருக்கிறாங்கன்னா அதான் காரணம். அவ்வளவு படிக்கக்கூடியவர், அவ்வளவு பேரை படிக்க வைத்தவர், அவ்வளவு புக்ஸ் அவர் லைப்ரரியில வச்சிருந்தவர், ஒரு இடத்துல கூட தன்னை பற்றி இந்த மாதிரி பேசுனதே கிடையாது. நான் வந்து ஒரு பெரிய வானத்திலிருந்து குதிச்சவர், நான் படிக்கிறவன், அழுகி படிக்கிறவன் அப்படின்னு பாலுமகேந்திரா ஒரு இடத்துல கூட தன்னை வந்து
இவர் எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு என்னடா தெரியும்,
எனக்கு தான், உனக்கு என்னடா தெரியும், வர்றவனுக்கு எவனுக்குமே அறிவு இல்லை, எவனுக்குமே புத்தி கிடையாது, நான் தான் உலகத்தினுடைய இந்தியாவினுடைய தலை சிறந்த திரைப்படங்களை தயாரிக்கக்கூடியவன் அப்படிங்கிற மனநிலையிலேயே இருக்காங்க. அது ஒரு படி முத்தி போய் இப்ப என்னன்னா மேடையிலே பேச ஆரம்பிக்கிறது, ஒருமையில பேச ஆரம்பிக்கிறது, அசிங்கமா பேசுறது. இளையராஜா அந்த ஆள் தான் நமக்கு சைடிஸ், அவனால தான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்தேன்.
அது பாராட்டுற மாதிரி திட்டுறது.
திட்டுறது
இளையராஜா பிடிச்சவங்க மொட்டையை என்னை பாடாப்படுத்துறான்னு சொல்லுவாங்க. அந்த மொட்டையா இருக்கானே என்னை பாடாப்படுத்திட்டான்டா அப்படிங்கிற மாதிரி.
அது ஆமா, அப்படி நிறைய பேர் சுடுகாட்டு ஞானியார்,
ஆமா, அப்படி ஒரு பேச்சே தொடங்கியிருக்காங்களா சுடுகாட்டு ஞானியார்.
சுடுகாட்டு ஞானியார், அது செல்லமாக வைக்கிறது. அது பொது மேடையில் நீங்க பேசுவீங்களா? இளையராஜா அப்படிங்கிற ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழ்நாட்டினுடைய அடையாளம், இந்திய இசையினுடைய அடையாளம், பெருமை, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவரை நீங்க பொது இடத்துல பேசுவீங்களா? அவரை வந்து அவன் வந்து பேசுறது, அவன் எனக்கு சைடிஸ் அந்த தான், நான் அடிக்கிற சரக்குக்கு அந்த ஆள் தான் சைடிஸ் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறா. இது வந்து முதிர்ச்சி இல்லாத, நீ என்ன 1000 புத்தகம் படிச்ச, நீ என்ன அண்ணாமலை 2000 புத்தகம் படிச்ச கணக்காக தான் இருக்கு, நீ பாரு, நீ சொல்றதா பார்த்தா.
புத்தகம் படிச்ச யார் இதுவரையும் அறிஞர் அண்ணா நான் இத்தனை புத்தகம் படிச்சேன்னு சொன்னதே கிடையாது. அம்பேத்கர் வந்து நான் இவ்வளவு புக் படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் சாதாரண ஆளா அப்படி சொன்னது கிட்டதே கிடையாது.
படிச்சவங்க யாரும் வெளியே சொல்ல முடியாது.
படிச்சவங்க யாருமே சொல்லிக்கிட்டது கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் படிச்சாங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு எழுத்தாளர் கிட்டத்தட்ட அவர் ஒரு 2000 கதை எழுதியிருக்காரு, 2000 சிறுகதைகள் எழுதியிருக்காரு. அது ஒரு 1000க்கு மேல தொடர்கதை அது மாதிரி எழுதியிருக்காரு வச்சுங்களேன். அவர் 50 வருஷம் எழுதிட்டு இருக்காரு. அவரை பத்தி யாருக்குமே தெரியாது. எந்த புத்தக விழாவுக்கும் போக மாட்டாரு, எந்த நிகழ்ச்சிக்கும் போக மாட்டார். நான் கூட கேட்டேன், உங்களுடைய கதைகள்லாம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுங்க, பின்காலத்துக்கு அது யூஸ் ஆகும் அப்படின்னு. அவர் இத்தனை கதை எழுதியிருக்குன்னு நான் சொல்லவே மாட்டார். இந்த ஒரு புத்தகம் 2 புத்தகம் எழுதுறவங்க பார்த்துருக்கீங்களா? புத்தகம் எழுதியிருக்கேன் நான் கவிஞர் எழுத்தாளர்னு ஒரு கும்பல் தெரியும். அந்த மாதிரி தான் ஒரு 10 புத்தகத்தை படிச்சு விட்டு வந்து பாலுமகேந்திரா மாதிரியான ஆட்கள்லாம் தொடர்ந்து படிக்கக்கூடியவர்கள், படிப்பாளிகள், தொடர்ந்து படிச்சுட்டே இருப்பார். ஆனால் உலக படங்கள் பார்ப்பார், அவருக்கெல்லாம் அந்த நாலேஜ் கிடையாது. எந்த இடத்துலையும் அவர் அந்த மாதிரியான விஷயத்தை சொன்னதே கிடையாது. மிஸ்கினை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் வந்து தெரியாத நிலையிலேயே தான் இருக்கிறார். 24/7 தெரியாத நிலையில இருக்காரு தான் நான்
போதையில தான் இருக்காரு எனி டைம்.
அப்படித்தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல அவரு உலக cinema
நல்ல மனநிலையில் உள்ளவர் ஒரு பொது வெளி இடத்துல இப்படி பேசுவாங்களே.
இல்ல கவன ஈர்ப்பு நோய் இருக்கா, அட்டென்ஷன் சீக்கிங். இப்ப நம்மளை பத்தி 4 பேர் பேசணுங்கிறதுக்காண்டி கெட்ட வார்த்தை பேசுறது
இல்லை, முன்னாடியாவது வெறும் டேரக்டராக இருந்தால் மட்டும் கூட நீங்கள் இந்த கவன ஈர்ப்புக்காக இந்த மாதிரியான கோமாளித்தனத்தெல்லாம் பண்ணலாம்.
இப்ப எதுவுமே இல்லையா அவருக்கு?
இப்போ நடிகராக ஆயிட்டாரு, நிறைய படங்கள் நடிக்கிறாரு. மிஸ்கினா தமிழ்நாட்டுக்கு ஓரளவுக்கு தெரியக்கூடிய நபர் ஆயிட்டார். அப்போ இந்த புகழை நீங்கள் சரியான விஷயத்துக்கு பயன்படுத்தணும்ல. அப்பா இதெல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு நான் 10 புத்தகத்தை ரெஃபர் பண்ணுறப்பா, இதெல்லாம் படிங்க உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? இவனுக்கு பூரா முட்டா பசங்க படிக்க மாட்டான்னு சொல்றது எப்படி இருக்கு?
ஒரு 10 புத்தகத்தை நான் ரெஃபர் பண்றேன், 10 படத்தை ரெஃபர் பண்றேன், சினிமாவுக்கு வரணுங்களா நான் படிங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, எல்லாம் வாங்க. நம்ம யாருமே அந்த ஒரு இடத்த ஸ்டாண்டர்டாக இருக்க போகிறது கிடையாது. சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்த ஜாம்பவான்கள்லாம் ஒரு காலத்தில் என்ன ஆனாங்கிறது எல்லாருக்கும் வரலாறு. ஒவ்வொரு காலகட்டத்தில் சீசன் பேர்டு மாதிரி சினிமாவில் வருவாங்க ஆள். நான் 30 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். எத்தனையோ பேர் உச்சத்தில் இருந்த ஆட்கள், ஆடிய ஆட்கள், அடங்கினதெல்லாம் கண் மாட்டி பார்த்துருக்கிறேன். ஒரு உதவி ஒரு இயக்குனர் முதல் படம் பண்றது ரெண்டாம் படம் புக் ஆயிடுச்சு. அவர் ஒரு லேபில் அவர் படத்தினுடைய எடிட்டிங் போயிட்டு இருக்கு. நான் போறேன் உள்ள போறப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கால் அமைக்கிட்டு இருக்கான், ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் கையை அமைக்கிட்டு இருக்கான், ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வாய்ப்பு கேட்டு வந்திருக்கான். அப்போ வந்து கேட்குறாரு இந்த மாதிரி, ஏய் என்கிட்ட அசிஸ்டண்டா சேர்னா இதெல்லாம் பண்ணணும் செய்வியா நீ அப்படின்னு அந்த புதுசாக வாய்ப்பு கிடந்தான்னு சொல்றான். அதான் பண்ணுறேன் சார், பண்ணுறேன். போ அடுத்த வாரம் வா சொல்கிறேன், போ அடுத்த வாரம் வான்னு அமுச்சு விட்டார். அந்த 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 ஒரு கேரக்டர் நான் அப்படி பார்த்த கேரக்டரை அந்த முதல் படம் எடுத்து ஓடல, ரெண்டாவது படம் ரிலீஸே ஆகலை. இத்தனைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய இயக்குநர்ட்ட உதவியாக இருந்தவர். ஒரு 4-5 வருஷம் கழிச்சு ரொம்ப ஒரு மோசமான கண்டிஷனை சைதாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் நடந்து போயிருந்தாப்புல. மோசமான அந்த மாதிரி சினிமாவில் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒருத்தருடைய சைக்கிளிங்ல வந்து மாட்டோம். அப்போ அதை வந்து நம்ம அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திட்டு போயிடணும், அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது.
மாநகர காவல் திரைப்படத்தினுடைய இயக்குனர் அருப்புக்கோட்டைக்காரர், மதுரை அருப்புக்கோட்டைக்காரர், திரைப்படக் கல்லூரி மாணவர்,
தியாகராஜன் திரைப்படக் கல்லூரி மாணவர், இத்தனைக்கும் எந்த ஏவிஎம்ல டைரக்டரா படம் பண்ணாரோ அந்த ஏவிஎம் முன்னாடி வாசப்படில செத்து கிடந்தார்.
வாசல்லே செத்து கிடந்தார்.
இத்தனைக்கும்
செத்து கிடக்கிறது யாருன்னு யாருக்குமே தெரியல. அதான் பெரிய விஷயம். இப்போ ரோட்ல ஒருத்தர் அனாதை செத்து கிடந்தா, தண்ணி போட்டு கிடந்தா நமக்கு வந்து இவர் ஒரு திரைப்பட இயக்குனர் தான் தெரியும். ஆனா மாநகர காவல் ஹிட் மூவி, அது பாட்டு அவ்வளோ பெரிய ஹிட்டு. வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரைங்கிறது.
இல்லை நீங்க அந்த அந்த அவருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமான நிலைமை. என்ன ஆச்சுன்னா, ஏவிஎம் ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய இந்த கேம்பஸ் ஹோட்டல் வாசப்படியில் ஒரு தலாணி, 2 புத்தகம், 2 அங்கதான் அவருடைய பெர்மனண்டான இடம்.
ஓ, வீடு இல்லையா, ஹாஸ்டல் இல்லையா, ரூம் இல்லையா,
எங்கேயும் கிடையாது. ரொம்ப வருஷம் அங்கதான் இருந்தாரு. ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய அம்மா உணவகத்தை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்திருந்தாரு. ஒரு நாள் அங்கேயே இறந்து கிடந்தார். இத்தனைக்கும் எதுவுமே ஆகலை.
கல்யாணம் எதுவுமே இல்லை அவர் லைஃப்.
இத்தனைக்கும் ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர், திரைப்படக் கல்லூரி அவருக்கு ஆர்கே செல்வமணி அந்த அந்த காலகட்டங்கள்ல இருந்து திரைப்படக் கல்லூரி மாணவர் விஜயகாந்தை வச்சு ஏவிஎம்காக படம் பண்ண டைரக்டர். அப்ப சினிமாங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒரு ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி தான், அது மேகக்கூட்டம் மாதிரி தான், பெருசா இருக்கும், 10 நிமிஷத்தை காணாம போயிடும். அப்ப அதையும் வந்து நம்ம தப்பா பயன்படுத்துறது. அந்த அந்த பேர் புகழ்ல வந்த வெளிச்சம் இருக்கா, நல்ல விஷயத்துக்கு நீங்க பயன்படுத்திட்டு போங்க. இந்த மாதிரியான பொது மேடைகள்ல அநாகரிகமாக பேசுறது, அசிங்கமா பேசுறது, நம்ம தான் ஒரு இன்டெலிஜென்ட் மாதிரி காமிச்சுக்கிறதுங்கிறது வந்து இதை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்கன்னு சொல்றாப்புல. இதை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க, இதை பத்தி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசுறாரு. அப்ப அவர் வந்து தெரியாத மனநிலையில் தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
அவர் போதையிலே இருக்காரு. அதையும் பெருமையா சொல்றாரு, நான் குடிச்சிட்டு தான் இருப்பேன், நான் ஒரு குவார்டர் அடிக்க ஆரம்பிச்சா எனக்கு குவார்டர் வந்துடும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா.
இது ஏதோ இதெல்லாம் ஒரு மனிதனுடைய பெருமை மாதிரி. நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவேன், நான் நல்லா படிப்பேன், நான் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு சொன்னால் பரவாயில்ல. நான் தண்ணி அடிப்பேன், அரை மணி நேரத்துக்கு ஒரு குவார்டர் அடிப்பேங்கிறத பெருமையாக சொல்கிறாரு.
இல்லை, இந்த பாட்டில் ராதான்னு ஒரு படம், நீலம் ப்ரொடக்ஷன் ஷாப்பை ரஞ்சித் தயாரிக்கிற படம். அந்த படத்தினுடைய கான்செப்டே குடியினால் எப்படி சீரழிஞ்சு போறாங்கிறது தான் அது. அந்த நிகழ்ச்சியில தான் வந்து இவர் இவ்வளவு பேசிட்டு இருக்காரு.
அவர் இவரை மாதிரி ஆளை பேச வச்சு
அந்த நிகழ்ச்சியில தான் வந்து இவர் இவ்வளவு பேசிட்டு இருக்காரு. ஒரு சமூக அக்கறை, பொறுப்பு, மேடை நாகரிகம் எல்லாம் mysskin கத்துக்கணும் இனிமேல். அது
இனிமையாவது கற்றுக்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த இயக்குநர்களிடம் வந்து மணிரத்னத்திலிருந்தே அந்த ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சிச்சு. ஹீரோக்குனாலே ஏதாவது ஒரு கொரியன் பட ஹீரோ தெரியுமா, கொரியன் படம் மேக்கிங் தெரியுமா உங்களுக்கு? நான் இங்கிலீஷ் படம் மட்டும் தான் பார்ப்பேன், அதெல்லாம் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது, வேஸ்ட்டுன்னு. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அடிப்படையில் தெரியாமல் தமிழ்நாட்டில் ஒருத்தன் எப்படி தமிழ் சினிமா எடுக்க முடியும்? நீங்கள் வேர்ல்டு லெவலில் போகிறது ரொம்ப நல்ல விஷயம். பைசைக்கிள் தீவ்ஸை வந்து பார்த்துருக்கீங்க, அது மாதிரி வேணும்னு சொல்கிறது நம்மளாம் ஆதரிக்கிறோம். அடிப்படையில் இங்கே எங்களுக்கு எம்ஜிஆரை தெரியாது, திருவிளையாடல் பார்த்தது கிடையாது, நான் மகாநதி பார்த்தது கிடையாது, தளபதி பார்த்தது கிடையாது, அண்ணாமலை பார்த்தது கிடையாது, முள்ளு மலரும் தெரியாது. ஆனால் நாங்கள் வேர்ல்டு சினிமாவிலேருந்து அப்படியே ஆண்டிப்பட்டிக்கு ஒரு படத்தை நாங்கள் இறக்குறோம் அப்படிங்கிறதுக்குள்ள இதுவே ஒரு சரியான கான்செப்ட்ல இல்லை.
முதலில்
பைசைக்கிள் தீவ்ஸ்காரன் வந்து கம்பத்துலேயும் பெரிய பாளையத்துலேயும் வந்து தான் மண்ணின் கான்செப்ட் எடுக்கிறானா, இங்கே உள்ள மாதிரியா படம் எடுக்கிறான்? அவன் அவன் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தானே படம் எடுக்கிறான்.
அதாவது ஆங்கில படங்கள் எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, டெக்னிக்கல் வைஸ் என்ன பண்ணிருக்காங்க, தொழில்நுட்பத்தில் ஆங்கில படங்கள் எப்படி இருக்கு, கேமரா எப்படி பண்ணிருக்காங்க, லைட்டிங் எப்படி பண்ணியிருக்காங்க, எடிட்டிங் எப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு சிஜி ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, அதை வந்து நம்ம ஆங்கில படத்துலேருந்து எடுத்துக்கலாம். ஆங்கில படத்தை இங்கே எடுக்கக்கூடாது. அதான்
இவன் அதே மாதிரி ரோடு, அதே மாதிரி இவருடைய படத்துல கதாநாயகனுடைய பாடி லாங்குவேஜ் கவனிச்சிருக்கீங்களா? இப்போ இந்த அஞ்சான்லலாம் கரெக்ட்.
இப்படி குனிஞ்சிட்டே போவாங்க.
ஏன் அப்படி நடக்கிறாங்க?
அது வந்து ஈரானி மூவிகளோட ஸ்டைலு.
அது அது எதுக்கு இங்க வருதுங்கிறேன் நான்.
நம்மால் நேருக்கு நேரம் நடந்து போறான், அந்த ஊரை குளிர்துன்னா குனிஞ்சிட்டு போறான்.
ஒரு மாதிரி இப்படி ஓடுறப்ப பாருங்க,
இப்படி இப்படியே போறது, இப்படி இப்படி பாக்குறது, இப்படி பாக்குறது, அது வந்து ஒரு ஸ்டைல் வச்சுருக்காங்க.
இப்படியே போறது. இந்த கிரேசி சவாரின்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துச்சு, அதுல ஒரு பொம்மை இருக்கும், அதே மாதிரியே இருக்குது.
அதாவது நீங்க நான் சொன்ன மாதிரி ஆங்கில படங்கள் பார்க்கணும், பார்க்க வேணாம்னு கிடையாது. ஆனால் ஆங்கில படத்தில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை, டெக்னாலஜியை எடுத்துக்கணும். கதை வந்து நம்ம மண்ணுக்குள்ளதான் இருக்கு. பாரதி ராஜா முதல் மரியாதை ஒரு படம் பண்றாரு. அந்த கடைசியில வந்து கிளைமேக்ஸ் காட்சியில வந்து ராதா அந்த ஊர்ல கால் எடுத்து எடுத்து வச்சோடனே கை சிக்குன்னு தூக்கும், அப்படி தூக்கும்.
டிங் அப்படி இளையராஜா.
தியேட்டர்ல படம் பார்க்க நமக்கு ஒரு ஜிலுக்குன்னு வரும். அந்த உணர்வை உனக்கு எங்க டச் பண்ணது, அக்குபஞ்சர் பண்றவங்க பண்ணுவாங்க, கை வலிக்குதா அந்த இடத்துல வலிக்குதான்னு டச் பண்ணுவாங்க. பண்ண உடனே கை அந்த வலி நின்றுரும். இந்த வர்மக்கலை பண்றவனே கழுத்துல கை வச்சு அந்த மாதிரி உணர்வுகளை டச் பண்ற இது ஒரு டைரக்டருக்கு தெரியும். அதுதான் முக்கியம். நம்மளை சுத்தி 1000 கதை இருக்கு, நம்ம மண் சார்ந்த கதைகள் இருக்கு, அதுல நீங்க எடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஆங்கில படம் பார்த்தா தான் நல்ல படம் இருக்கும். பாரதிராஜா எந்த ஆங்கில படம் பார்த்தாரு?
இத்தனைக்கும் முதல் மரியாதை வந்து இவர் இந்த சங்கரையாவுடைய மருமகன், அவருடைய கதை தான். அந்த கதை வந்து டால்ஸ்டாயினுடைய தழுவைங்கிறாங்க.
ஆமா,
தஸ்தவஸ்கி அந்த அவருக்கும் அந்த டைபிஸ்டுக்குமான ஒரு உறவு குறித்த கதையை அதை அப்படியே அவர் எடுக்கல. அவர் என்ன டைபிஸ்ட் வச்சு படம் எடுத்தாரு? அவர் ஆண்டிப்பட்டி தேனியில தானே படத்தை எடுத்தாரு. காதல் உலகம் முழுக்க இருக்கு. அப்ப அதை நான் ஏன் மண்ணுக்கு ஏற்ற மாதிரி எப்படி சொல்ல போறேன் அப்படிங்கிறதான் பாரதிராஜா.
அதாவது முதல் மரியாதை படம் வந்து ஒரு வயதானவருக்கும் வயது கம்மியா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கும் நடக்கக்கூடிய காதலை இவ்வளவு நாகரிகமா சொல்லவே முடியாது.
இது ரொம்ப ஜென்ரலா பார்த்தீங்கன்னா அசிங்கமாயிரும் அது.
அதைத்தான் சொல்ல வரேன் நானு.
இதே மாதிரி கதையை வேற மாதிரி
பாலச்சந்திரத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அவர் வேற மாதிரி எடுத்திருப்பாரு.
பாலச்சந்தர் எடுத்த சிந்து பைரவி கூட கொஞ்சம் அநாகரிகமா தான் இருக்கும் இதோட ஒப்பிடும்போது.
ஆமா
அதை விட ரொம்ப மோசமா இருக்கும் சின்ன வீடு.
ஆமா ஆமா, மூணுமே கள்ளக்காதல் தான்
இதுக்கு மூணுக்கும் கதை ஒண்ணுதான், நல்லா கவனிச்சு பாருங்க. சின்ன வீடு, சிந்து பைரவி, கதை வந்து கள்ளக்காதல் நம்ம சொல்ல முடியாது.
சொல்றேன்.
அதாவது ஒரு மனைவி இருக்கிறாங்க, அத இன்னொரு உறவு அப்படிங்கிற மாதிரி வருதுல்ல.
மனைவி இருந்து இன்னொரு காதல்னா அதுக்கு பேர் கள்ளக்காதல் தானது.
ஆனா முதல் மரியாதை எப்படி நின்னுச்சு? இப்ப முதல் மரியாதை கள்ளக்காதல்னு சொன்ன உடனே நான் பதறேன் பாருங்க, அப்படி இல்லையே நான் சொல்றேன் பாருங்க. ஆனா நீங்க சின்ன வீட கள்ளக்காதல்னா நம்ம எல்லாருமே ஆமான்றோம்.
ஆமா,
ஆனா அதே கதை தான் சிந்து பைரவிக்கும் முதல் மரியாதைக்கும்.
இன்னைக்கு முதல் மரியாதையை நம்ம குடும்பத்தோட போய் பார்க்கலாம்.
ஆமா,
அப்பா அம்மா குழந்தைங்க எல்லாரும் போய் பார்க்கலாம்.
சின்ன வீடை பார்க்க பாக்கியராஜ் படம்.
பார்க்க முடியாதுல்ல. அப்ப அந்த உணர்வுகளை கடத்த அவன் ஹிட்டு, பெரிய ஹிட்டு.
ஆனா சின்ன வீடு ஹிட் இல்ல, சின்ன வீடு ஹிட்.
பாக்யராஜ்லாம் அப்ப பீக்ல இருக்கிறாரு.
படத்துக்கு டைட்டிலே எப்படி வச்சாரு என்ன?
வச்சு சின்ன வீடு வச்சாரு. அவர் பாக்யராஜ் கொஞ்சம் சில விஷயங்களை போல்டா பண்ணுவார், ஸ்கிரீன் பிளேல பண்ணுவார். அவர் ஸ்டைல் நினைச்சாங்க, அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருந்தாங்க.
பாட்டு கூட இல்ல, ஜாக்கிரத ஜாக்கிரத சின்ன வீடு ஜாக்கிரத.
சின்ன வீடு அது பாக்யராஜ் வந்து அந்த ரெண்டாவது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுவார். அப்ப மலையாளம்லாம் பேசி பண்ணார், செம்மையா இருக்கும்.
ஆமாவா,
அதுல மலையாள பாட்டு வேற பாடுவார். அது அவருடைய ஸ்டைல். என்னன்னா ஒரு வயதான ஒரு நபருக்கும் ஒரு இளம் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய ஒரு நட்பு அதீதமான விஷயமா காதலா மாறுது. இதுதான் முதல் மரியாதை கதை. அந்த நட்புக்காக அவருடைய சுண்டுவிரல் கூட தொட்டிருக்காது,
அதுல வேற எதுவும் இருக்காது.
விரசமே இருக்காது, வேற ஆபாசம் இருக்காது. ஒரு சுண்டு விரல் கூட தொட்டிருக்காது. அந்த இலை இந்த ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மெல்லிய ஒரு கோடு மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக தன்னுடைய வாழ்க்கை இழக்கிற அந்த பொண்ணு வாழ வேண்டிய வயசுல தான் விரும்பிய ஒரு நபருடைய மனைவியை தப்பா பேசிட்டான் அப்படிங்கிறதுக்காக தான் அவன் கொலை பண்ணிட்டே ஜெயிலுக்கு போறான்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இதெல்லாம் பாக்குறப்ப வந்து ரொம்ப ஒரு
அப்ப அந்த பொண்ணோட காதல காமம் நீங்க நினைக்கிற வேற எதுவும் விட ஒரு வேற ஒரு விஷயம் இருக்கு.
வேற ஒரு விஷயம் இருக்குல்ல, காமம் காதலை தாண்டி வேற ஒரு மரியாதை கலந்த ஒரு அன்பு அப்படின்னு வேணா சொல்லலாம். அதுதான் அந்த படம். அந்த அப்படி அப்படி அப்ப அந்த பாரதிராஜா எந்த படத்தை பார்த்து எடுத்தாரு, எந்த ஆங்கில படத்தை பார்த்தாரு? அப்ப உணர்வுகளை கடத்துறதுக்கு ஒரு மொழி இருக்கு சினிமாவில். அந்த மொழியை ஏற்கனவே நிறைய பேர் பண்ணி, மகேந்திரன் மாதிரியான ஆட்கள், மகேந்திரன் மாதிரி உதிரி பூக்கள் படத்துடைய கிளைமேக்ஸ் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கு. உதிரி பூக்களுடைய கிளைமேக்ஸ் அன்னைக்கு கொலை நடுங்கும். அந்த கிளைமேக்ஸை பார்த்தா இறங்க இறங்க அதுக்கு ஒரு பின்னாடி இளையராஜா ஒரு பிஜிஎம் போட்டிருப்பார்.
அந்த குளத்துல இறங்க இறங்க
இன்னைக்கு பார்த்தாலும் அது அப்படி நடுங்கும்.
இதுவரையும் நான் கெட்டவன், நீங்க நல்லவங்களா இருந்தீங்க. இப்ப நீங்க எல்லாரும் கெட்டவன் ஆயிட்டேன். நான் செஞ்சதிலே பெரிய தப்பு உங்களை கெட்டவன் ஆக்கிட்டேன்.
ஆகிடணும்னு சொல்லிட்டு அந்த டைலாக்கா இருக்கட்டும், அந்த கிளைமேக்ஸா இருக்கட்டும், அன்னைக்கு உணர்வுகளை கடத்தலையா? அவங்க எல்லாம் பேசாம தான் இருந்தாங்க. மகேந்திரன் மிகப்பெரிய ஒரு வாசிப்பாளர், மிகப்பெரிய படிப்பாளர், அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர். துக்ளக்ல வந்து தொடர்ந்து சினிமா விமர்சனங்கள் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்படிங்கும்போது அவங்க எல்லாம் பேசாம இருந்தாங்க.
தங்க பதக்கம் வசனம் அவர் தானே.
தங்கப்பா கதை வசனம் அவர் தான்.
ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான ஜாம்பவான்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு போன சாதனையை, படைப்புகளை இன்னைக்கும் கொண்டாடிட்டு இருக்கோம். mysskin படைப்புகளை எடுத்து ஏதாவது செஞ்ச முடியுமா? அஞ்சாதையை கொண்டாட முடியுமா? இல்லாட்டி வாழமீனுக்கு அழகுமீனுக்கும் கொண்டாட முடியுமா?
ஒரு புது ஸ்டெப்பை உருவாக்குனாரு விவேக். அதை கிண்டல் பண்ணாப்புல தெரியுமா ஒரு படத்துல, ஏண்டா அவன் அவன் என்னென்னமோ பண்ணி ஸ்டெப்பு போடுறான், நீ இந்த ஒரே ஸ்டெப்பை தமிழ்நாட்டை ட்ரெண்ட் ஆக்கிட்டேடான்னு விவேக் ஒரு படத்துல கிண்டல் பண்ணுவாப்ல.
நிறைய பண்ணியிருக்காரு. ஏன் சொல்ல, இப்ப மிஸ்கினை பத்தி பேசுறதுனால நம்ம அங்கங்கெல்லாம் போயிட்டு வரோம்.
ஆமா,
அந்த மாதிரி ஜாம்பவான்கள்லாம் அமைதியாக இருந்த சினிமாவில் நீங்க ஏன் இந்த மாதிரியான வேலைகள் பண்றீங்கிறத நம்மளுடைய ஆதங்கம்.
கண்டிப்பா கெட்ட வார்த்தை பேசுறது, பாராட்டுறேங்கிற பேர்ல அசிங்கமா பேசுறது, அந்த அளவுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளா, எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள் இருந்த இடம், கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஒரு படைப்பாளிக்கு முதல்ல தேவை அடக்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவா எடுத்து வச்சிருக்கீங்க. இது மிஸ்கினை பற்றிய விவாதம் என்று தொடங்கினாலும் சினிமாவை பற்றிய ஓவரால் ஒரு பார்வையை நம்ம சினிமா பார்வையாளர்களுக்கு தரும் வண்ணம் ரொம்ப நுட்பமா கூர்மையான வாதங்களை நீங்க முன் வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.